எந்த அளவுக்கு சோம்பேறினா படுத்துக்கிட்டே திங்கிறதுல பெரிய சோம்பேறி
2,000 ரூபாய் லீவு
இது மீனா. எந்த அளவுக்கு சோம்பேறினா சாப்பாடு போட்டால படுத்துக்கிட்டே திங்கணும். சாப்பிடு சாப்பிடு, ஏன் விட்டு சாப்பிடு. உக்காந்துட்டு படுத்துக்கிட்டு திங்கிறதுல இவங்க பெரிய ஸ்பெஷலிஸ்ட்டு. சாப்பிடு
ஒரு மாதிரி ஒன்றும் முடிஞ்சு
சாப்பிடுன்னா
இன்னும் ஒரு 2000 ரூபாய் நம்ம கொடுத்துட்டு கூட நம்ம
பாருங்க, இவ சாப்பிட்றதுக்கு என்னமோ நான் அழுவ வேண்டியது இருக்கு.
இது போடுறாங்க.
அது என்னது? அது அது என்னது? ஏன் சாப்பிடல?
டிக்கெட்டு 5 பேருக்கு
பசிக்கும். ஏன்னா காலையில் சாப்பாடு போடாமல் போயிட்டாங்க பிள்ளைங்க. அவள் தட்டு அங்கே இருக்குது கழுவுற இடத்துல, என்னால் போய் எடுத்துகிட்டு வர முடியாது. ஆனால் பாருங்கள், இவ பண்ணுற சேட்டைக்கெலாம் ஒரு அளவு இல்லாத போயிடுச்சு. இவங்க தூங்குற நேரம் எழுப்பி சாப்பாடு போட்டதுனாலையா எதுனாலன்னு தெரில.